ஆனால் இப்போ தொடர்ச்சியாக நேற்று வரைக்கும் வந்து திருச்சி எஸ்பி வந்து சமூக ஊடகத்தில் பதிவு போடுறாரு. அதில் குறிப்பிட்டு வந்து சில வார்த்தைகள்லாம் சொல்றாரு உங்களை பற்றியெல்லாம். வந்து அதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? இந்த மோதல் தொடர்ந்துக்கிட்டே இருக்கு, இதுக்கு முற்றுப்புள்ளி எப்போதான்?
அந்த துரைமுருகனும் ரஜினிகாந்தும் பேசிக்கிற மாதிரி பகை நகையா இல்ல இது பகை முரணா?
இது ஒரு கர்மமும் கிடையாது. அவருக்கு ஏதோ தோணுது, அவர் ஏதோ பேசிட்டு எழுதிட்டு இருக்காரு. அது முதல்ல நான் என்ன வேலை செய்கிறேன், அவர் என்ன வேலை செய்கிறாருன்னு அவரவருக்கு அரிக்குதுன்னா அவங்கவுங்க முதுகை தான் சொல்லணும், அடுத்தவங்க முதுகு போய் செஞ்சுட்டு கூடாது. நீங்கள் என்னை பிச்சைக்காரன்லாம் சொல்லக்கூடாது. நீங்கள் இங்கே திருச்சியில் எஸ்பி, உங்கள் பொ மனைவி புதுக்கோட்டையில் எஸ்பி, என்ன இன்ஃப்ளூயன்ஸில் நீங்கள் வந்தீங்க? ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்து டிஸ்ட்ரிக்கு சொல்லுங்கள், பதில் இருக்கா உங்ககிட்ட? நான் பிச்சை எடுத்து கட்சி வளர்க்குறேன், திரள் நிதி வச்சுருக்கேன், திருட்டு ரயில் ஏறி வந்தவருக்கு கூட வேலை செய்கிறேன். நீங்கள் இத்தனை லட்சம் கோடி எப்படி வந்துச்சு? ஒரு தொகுதிக்கு ஐம்பது கோடி அறுபது கோடி செலவழிக்கிற அளவுக்கு பணம் எங்கேருந்து வந்துச்சு சொல்லுங்கள்? எங்கேருந்து வந்துச்சு? என்கிட்ட காசு இல்லை, மக்கள்கிட்ட கையேந்திரேன், பிச்சை எடுக்கிறேன், பிச்சைன்னு வச்சுக்க வச்சுக்க எடுக்கிறேன். நீனும் உங்கள் அப்பாவும் போட்டியில் உங்கள் வீட்டில் முட்டிக்கால் போட்டு தட்டி வந்துட்டு இருந்தேன்னா இதெல்லாம் கொழுப்பு தானே. படித்தா ஐபிஎஸ்னா ஐபிஎஸ் வேலை பாரு, என் காசுலேயும் தான் சம்பளம் வாங்குற, நீ ஒழுங்காக வேலை பார்க்கணும். அதை விட்டு திமுகவுக்கெல்லாம் வேலையை ரிசைன் பண்ணிட்டு போய் ஐடிவிங்களை ஜாயின் பண்ணிக்க. சும்மா போட்டு தேவையில்லாமல் என் மனைவி எழுதுறாங்கன்னா எங்களையெல்லாம் கொஞ்சுறாங்களா, அப்படியே கும்பிடுறாங்களா கோயிலில் வச்சு? எங்கள் குடும்பத்தையும் தான் எல்லாம் எழுதுறான். எழுதுறான் போகிறான் ஏன்னா இப்படி நீ யாருக்கு வேலை செய்கிறியோ அவனே எழுதி இந்த ரெண்டு பேருக்கு இடையில பிரச்சனை இருக்கிறத நீங்கள் எல்லாம் இப்போ கேள்வி கேட்டுருக்கீங்களா, அதை ரசிப்பான். அப்படி தானே? என்னை அவமதிக்கணும், நான் பெண்களை மதிக்காதவன், இழிவா எழுதுறவன், அவ போலீஸ்காரர் குடும்பத்தை பாருங்கள் இப்படி எழுதுகிறாருன்னு. என் குடும்பத்தை எழுதுனதெல்லாம் நீங்கள் ஒரு தடவை போடுங்களேன், எடுத்து அனுப்பட்டா எப்படி பார்க்கட்டா? அதெல்லாம் அவரவருக்கு வலிச்சாத்தான் தெரியுது. எங்கள் பிள்ளைகள் எழுத மாட்டார்கள். எழுதுனவங்களாம் நான் ஒன்று கேட்குறேன், எங்கே குற்றம் நடந்தாலும் இங்கே கூட்டிகிட்டு வந்து நடவடிக்கை எடுக்க நீ யார்? கன்னியாகுமரியில் ஒரு ஒரு பேச்சை பேசினார் துரைமுருகன். அங்கே அங்கே இந்த இவர் இருக்கிற இடத்துல தான் காவல்துறை இருக்கா, வேறு எந்த இடத்துல இது வரைக்கும் எங்கேயுமே காவல்துறை இல்லையா, அங்கெல்லாம் நடவடிக்கை எடுக்க முடியாது. நேராக திருவள்ளூருக்கு கூட்டிகிட்டு வந்து அவர் மேலே எஃப்ஐஆர் போட்டு உள்ளதள்ளி குண்டாஸ் போடுவேன், அப்படி தானே? இவர் பாடினது விற்கிற வண்டியில் விழுப்புரத்தில் எஸ்பி இருக்காரா இல்லையா? இங்கே இங்கேருந்து திரு தென்காசி போய் கைது பண்ணி இங்கே வந்து கைது பண்ணி எஃப்ஐஆர் போட்டு உள்ளே போடுறது காரணம் என்ன? பாட்டு என்ன? கள்ளத்தனம் செய்யும் காதகன் கருணாநிதி, அதானே பாட்டு. இந்த பாட்டு நான் எழுதுனேன்னா இல்லை துரைமுருகன் மெட்டமைச்சாரா? அம்மையார் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் அவங்க எழுதி பாடின பாட்டு எல்லாருக்கும் தெரியும் அந்த பாட்டு. அப்போ ஐயா கருணாநிதி இருந்தார்ல, அவர் காதில் விழுந்துச்சா இல்லை இல்லையா? இன்றைக்கி முதலமைச்சராக ஐயா ஸ்டாலின் அதை கேட்டாரா இல்லையா? வக்காலத்து வாங்கி பேசுகிற வாடகை வாய்கள்லாம் அன்றைக்கி வாயில் புண்ணு இருந்துச்சா இல்லை பூட்டு போட்டிருந்தீங்களா? நாங்கள் பாடினவொடனே உங்களுக்கு அது ஐயோ பாடிட்டாருன்றீங்க.
சரி, பாடிட்டீங்க, பாடிட்டோம். இப்போ நீங்கள் வழக்கு போட்டீங்க. அது பாடின இடத்துல அந்த விக்கிரவாண்டிகளுக்கு விழுப்புரம் எஸ்பி போட்டிருந்தா அது முடிஞ்சிடுச்சு. இங்கே தூக்கிட்டு வந்து போட்டு, சரி உங்கள் குடும்பத்தை எழுதிட்டான். சும்மா யாராவது எழுதுவானா? என்னையே எங்கள் அம்மாவை எழுதுகிறா, என் மனைவி எழுதுகிறா, அவன் கோபத்தில் எவனோ எழுதிட்டானே வச்சுக்கிறோம். இத்தனை இவ்வளவு தொண்டர்கள் இருக்கிற இடத்துல இவ்வளவு என் கட்சி பிள்ளைகள் எல்லாரும் எழுதிக்கிட்டு இருக்காங்கன்னா யாராவது எழுதிட்டானே வச்சுக்கிறோம். அங்கே விருதுநகரில் எழுதினவனுக்கு அங்கே காவல்துறை இருக்கா இல்லையா? அங்கே எஸ்பி டிஎஸ்பி இருக்காங்களா இல்லையா? ஏன் இங்கே தூக்கிட்டு வந்து கண்ணை கட்டிட்டு அடிச்சிங்க? சென்னையிலேருந்து ஒருத்தர் எழுதுனவனுக்கு சென்னையில் போலீஸே இல்லையா? இங்கே எதுக்கு தூக்கிட்டு வந்து அடிக்கணும்? இப்போ தனி ராஜ்யம். துரைமுருகனை கைது பண்ணிங்க ரெண்டு முறை. ரெண்டு முறையும் அவன் கைது பண்ண போது செல்ஃபோனை பறித்து செல்ஃபோனுக்குள்ள இருக்கிற உரையாடலை எடுத்து வெளியிட வேண்டிய தேவைன்னு இருக்குது. என்னையே ஆறு முறை கைது பண்ணி அஞ்சு ஆறு முறை சிறைப்பிடிச்சிருக்காங்க. எடுத்தவொடனே காவலர்கள் இந்த அலைபேசி இப்போ இந்த மோதிரம் போட்டிருக்கேன்னா இது யார்கிட்ட கொடுக்கணும்னு கேட்பாங்க. அம்மாட்ட கொடுத்துருங்க, தங்கச்சிட்டு கொடுத்துருங்க, தம்பிட்டும் ஒப்படைப்பாங்க. அருணாக்குடி வரைக்கும் எடுத்து கொடுத்துருவாங்க. இந்த செல்ஃபோனை நீங்கள் க எடுத்து நோண்ட வேண்டியது வேலை போலீஸ் வேலை இல்லையே. அதை எடுத்து பாருங்கள், காளியம்மா பற்றி இப்படி பேசிக்கார் பாருங்கள், பாருங்கள் இவரை பற்றி பேசியிருக்காரு. இது போலீஸ்காரன் வேலை இல்லையே, இது கட்சிக்காரன் வேலை. அப்படின்னு நீங்கள் எடுத்து நீங்கள் தான் வச்சுக்கணும். நீ திமுக ஐடி விங்க்கு எப்படி போகுது? எப்படி போகுது இந்த குரல்? எப்படி போகுது? இப்போ யாருக்கு வேலை செய்கிறீங்க நீங்கள்? அதுக்கு வருத்தம் தெரிவிச்சல நான் அப்படி செஞ்சிருக்கூடாது. என்னையே பொது வழியில் அசிங்கப்படுத்தி நான் பதினஞ்சு நாள் இல்லை ஊரில் இல்லை வேறு ஊருக்கு போயிட்டேன். என்ன என்னை பற்றி தானே பேசிட்டு இருந்தீங்க எல்லாரும். ஒரு ஆடியோ வந்துருச்சு, ஆடியோ வந்துருச்சு, அதனால தான் தக்காளி விலை ஏறிடுச்சு, பெட்ரோல் டீசல் விலை ஏறிடுச்சு, மின் கட்டணம் உயர்ந்துருச்சுங்கிற மாதிரியே எல்லாரும் பேசிட்டு இருந்தீங்க, எல்லாரும் தான் பேசிட்டு இருந்தீங்க. அவரை கே ஏ என்ன அது அநாகரிகமான செயல். ஒருத்தனுடைய ஃபோனை எடுத்து அதில் என்னமா பேசியிருப்பான் அவன் கட்சிக்காரன், ஆயிரம் கட்சிக்குள்ளே பேசியிருப்பான், அதை எடுத்து எதுக்கா வெளியிட்டாங்க? ஒருத்தனும் கேட்கல. இவர் நேர்மை, இவர் ஒழுக்கம், அது தப்பு தான் அப்படின்னு சொல்லணும்ல. யாராவது நீங்கள் கண்டிச்சில்ல? என்னை இவ்வளோ கேள்வி கேட்குறீங்க, அவரை கேட்டில்ல, எதுக்குங்க இந்த வேலையை பண்ணீங்க அப்படின்னு. அப்போ ஒவ்வொரு தலைவருடைய ஃபோனையும் எடுத்து வெளியிடுவோம், வெளியிடுவோமா? நீங்கள் தனி மனித சுதந்திரம் பேசுகிறீங்க, கருத்து சுதந்திரம் பேசுகிறீங்க, இதை எடுத்துக்கொண்டு வெளியிடுது. வெட்டி ஒட்டி ஒரு பேச்சு பேச முழுசாக போடு, முன்ன பெட்டி பின்ன ஒட்டி, அவர்கிட்ட பேசி இவர்கிட்ட பேசி, அது எத்தனை பேர் வாழ்க்கையை பாதிச்சிருக்கு. அதுக்கு எதாவது வருந்திருக்கீங்களா? வருத்தம் சொல்லியிருக்கீங்களா? அது என்ன உங்கள் குடும்பத்தில் இருக்க பெண்களுக்கு மட்டும் மானம் அபிமானம் தன்மானம் எல்லாம் இருக்குது, எங்கள் குடும்பத்தில் நாங்களே ஈனப்பிறவிகளா? எங்கள் தலப்பனுக்கெல்லாம் மான மரியாதை கிடையாது. அவரவர் வேலையை அவரவர் செஞ்சால் சரி. நான் உனக்கும் உன் பிள்ளை உனக்கு பின்னாடி வர்ற உன் சந்ததிக்கும் சேர்த்து அந்த போராடிட்டு இருக்கேன். நீ கூலிக்கு வேலை செய்கிற, சம்பளம் வாங்குற, எனக்கு என்ன இருக்குது? இத்தனை கேள்வி கேட்குற ஊடகவியலாளர் நீங்கள்லாம் கொள்கை கூலி வாங்குறீங்க, சம்பளம் வாங்குறீங்க. நாங்கள் கொள்கைக்கு போராடுறவங்க. எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது எங்களுக்கு. நீங்கள்லாம் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்கிறீங்க, இந்த நிறுவனம் இல்லை அது சரியில்லைன்னா வேறு நிறுவனத்துக்கு போகணும். நாங்கள் எங்கே போகிறது? இந்த வேலையை ஏன் செஞ்சேன்னா படம் எடுத்து பொழைச்சிக்கலாமே.
அப்போ இந்த வேலையை ஒருத்தன் செய்ய வேண்டியது இருக்குது. நீங்கள் முருகனுக்கு மாநாடு, நான் இல்லைன்னா உங்கள் எல்லாரும் மனசாட்சி சொல்ல சொல்லுங்கள், நான் இல்லை நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா அந்த மாநாடு? சொல்லுங்கய்யா. இதுக்கு முன்னாடி எங்கே போனீங்க? பெண் காவலர்களுக்கு கர்ப்பமாக இருக்கிற போது ஓராண்டு விடுமுறை, இதை முத முதலாக கொண்டு சொன்னது யார்? நான் தான். ரெண்டாயிரத்தி பதினாறில். நிர்வாகம் என்ன நடக்குது இதெல்லாம் கேட்க மாட்டீங்க.
அது இளைஞர்களை மூலச்சலவை செய்யுது நாம் தமிழர் கட்சின்ற மாதிரி அந்த எஸ்பி சொல்லியிருக்காரு.
அழுக்காக இருக்குது, அதனால் செலவு போட்டு வெளுக்கிறோம்.
இந்த பதிவெல்லாம் திமுக.
இப்போ உங்களால் அந்த செலவை உங்களால் அந்த செலவை செய்ய முடியல, இல்லை உங்களால் செய்ய முடியல. நீங்களும் பேசுங்க, நானும் பேசுகிறேன். இளைஞன் ஏதன்ஸ் நகர்லே இளைஞர்களே அப்படின்னு சாக்ரட்டி பேசும்போது ஓடனான்னா அவன் பேசுனா ஓடணும். நீங்கள் பேசுங்க. யாரும் அந்த கட்சிக்கு போகாதீங்க, என் கட்சிக்கு வாங்கன்னு கூப்பிடு. நீங்கள் தாங்க முழு அதிகாரத்தில் இருக்கிறீங்க, முழு வலிமையில் இருக்கிறீங்க. தொண்ணூறு விழுக்காடு நீங்கள் எல்லா வேலையும் நீங்கள் தான் செய்கிறீங்க, எல்லாம் பண்ணிடுறீங்க. அப்புறம் இளைஞன் மூளைச்சலவை செய்கிறேன்னா அப்போ எப்படி? உங்களால் முடியலை, ஒத்துக்கிறீங்க. அப்போது
அண்ணா, வருகின்ற தேர்தலையும் தனித்து போட்டி தானே?
அது தனித்து போட்டியிட்டு தான் இப்போ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஏற்கனவே ஐம்பது அறுபது தொகுதியில் வேட்பாளர் போட்டுட்டோம், இன்னும் கொஞ்சம் இருக்குது. அதே நூற்றி பதினேழு பெண்கள், நூற்றி பதினேழு ஆண்கள் கொடுப்போம். நிறைய புதியவர்கள் கொடுப்போம், இளைஞர்களுக்கு கொடுப்போம்.
இல்லை, விஜயை கூப்பிட்டுட்டு இருந்தீங்க, அவரை கட் பண்ணிட்டீங்களா நீங்கள்?
நான் நாங்கள் கூப்பிட்றது கூப்பிட்றதெல்லாம் இல்லை. அண்ணனும் தம்பியும் அவரும் ஒரு நோக்கத்துக்காக வர்றாரு, நானும் அதே நோக்கத்தில் நிற்கிறேன். அது சேர்றதா இல்லையாங்கிறது காலம் தீர்மானிக்கணும். இப்போ நான் சொல்ல முடியாதுல்ல, அது என் தம்பி தானே முடிவு எடுக்கணும். நான் எங்கள் அண்ணன் கூட கூட்டணி வைக்கிறேன்னா இல்லைன்னா அவர் தான் முடிவு எடுக்கணும். அப்போ நம்ம போய் பேசிட்டு இருக்க முடியாதுல்ல.
பரவலாகவே ஒரு தகவல் பரவிட்டு இருக்கு, அதிமுக தவெக நீங்க மூணு பேரும் ஒன்றா கூட்டணி அமைக்க போறீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல அப்படியே தேர்தல் சந்திக்க போறீங்க. அது எந்த வகையில் உண்மை?
இப்போ இது என்ன தெரியுதுன்னா, இந்த புரணி பேசுவோம்ல, அவ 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 அந்த வீட்டில் என்ன நடக்குது தெரியுமா, இந்த வீட்டில் என்ன நடக்குது தெரியுமா, ஏதோ ஆகிறத பேசுங்க. அது பேசத்தான் செய்வாங்க. கட்சினா ஒரு இப்படி கூட்டணி அமையுமோ, அப்படி ஏற்பட வாய்ப்பு இருக்கோ அப்படின்னு பேசுகிறது தான். ஏதாவது உறுதி செய்யப்பட்டிருக்கான்னு பாருங்க.
இல்லை, அதுக்கு இன்னும் நாட்கள் இருக்குல்ல.
அதுக்கு நாட்கள் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் தான் யார் யாரோட போகிறா என்ன பேசுகிறான்னு தெரியும். இப்போ எங்களுக்கு ஒரு தனித்த கனவு இருக்குது, என் நாட்டை எப்படி ஆட்சி செய்யணும்னு இருக்குது. அது நீண்ட காலமாக எங்கள் முன்னோர்கள் சுமந்த கனவு தான். இப்போ அதுபடி பார்த்தா நம்ம யாரோடும் சேர்ந்து செய்ய முடியாது. எங்கள் கோட்பாடு எங்கள் கொள்கைகளை ஏற்றுக்கொண்டு ஒருத்தர் வரணும். அப்படி வராத போது அது கஷ்டம். இப்போ என் எங்களை மதித்து வாக்கு செலுத்துகிறாங்கன்னா இந்த பிள்ளைங்க தனித்து நின்று யாரோடும் சேராமல் நோட்டுக்கும் சீட்டுக்கும் போகாமல் நின்று போட்டியிடுவாங்கங்கிறனால தான் மதித்து வாக்கு செலுத்துகிறாங்க. அப்புறம் திருப்பி அந்த வேலையை நம்ம செய்ய முடியாது. அது யோசிக்கணும், நிறைய யோசிக்கணும். அது காலம் இருக்குது.
உங்க அரசியல் அனுபவத்தை வச்சு விஜய்க்கு நீங்க என்ன சொல்லலாம்னு விரும்புறீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல அவர் தனித்து போட்டிட்டா நல்லதா, கூட்டணி வச்சா நல்லதா?
இல்லை இல்லை அது எப்போவுமே இப்போ எனக்கிட்ட வந்து நீங்கள் ஏதாவது சொன்னீங்கன்னா எப்படி இருக்கும்? அது
உங்கள்கிட்ட சொல்ல முடியாது. நீங்க தனித்து நிற்கிறீங்களா?
அவர் தம்பி அவர் அவருக்கு அவருக்கு தனித்த முடிவெடுக்கிற ஆற்றல் இருக்குது. அவர் தான் முடிவெடுக்கணும். தம்பி அவர் முடிவெடுப்பார், என்ன செய்யணும்னு அவருக்கு தெரியும். நம்ம போய் அது தேவையில்லாததாக இருக்கும். அது தம்பிக்கு ஒரு அண்ணன் என்ன சொல்லணுமோ அதை சொல்லிட்டேன். தொடங்குறது எளிது, தொடர்ந்து களத்தில் நிற்கணும், அதுதான் அங்கே தேவைப்படுது. எதுவுமே தொடங்கினவொடனே வெற்றி பெற்றதா இல்லை, தொடர்ந்து நின்று சண்டை செய்யணும். அது அது தம்பிக்கு வந்து ஒரு அண்ணன் என்ன சொல்லணுமோ அதெல்லாம் சொல்லியாச்சு. அதை வந்து உங்ககிட்ட சொல்லணும்னா எனக்கு என் தம்பிக்கு உள்ளதுன்னு அது ஆகாதுல்ல, அது சரியாக வராது.